உள்ளிதயம் உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே.
அனைவருக்கும் வணக்கம். Manimegalai online YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம்.
இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியாம் சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன்பணியாய் எடுத்தாண்டு எமைக்காக்கும் பொன்வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகிறேன்.
இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லைவ் வீடியோ அப்படிங்கிறது வந்து உத்திரகோஷ மங்கையில் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய உத்திரகோச மங்கை கோவில் குடமுழுக்கு விழா குடமுழுக்கு விழா அதனுடைய கோபுரங்களை கோபுரங்களை நேரடியாக பதிவு செய்திருக்கிறேன்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் முகமுண்டாம் ஏன் உறங்காது போற்றும் துப்பார் திருமேனி துண்டித்து ஆழ்வாய் தப்பாமல் சார்ந்திருப்பார்.
யா இதில் இருக்கக்கூடிய அம்சம் என்னென்னா, அந்த உத்திரகோச மங்கை என்பது சிவதலத்திலேயே ஆதி ஆதி முதன் முதலாக ஆதியில் தோன்றிய முதல் முதன் முதல் சிவலிங்கம் என்று
பாதம் தொழுதோம்
रुद्राय नमो हस्तो तमुद्गृह्य त्रिशुर्बृहद्वाजो विश्वप्रज्ञेन भेदस्य
போற்றப்படுகின்ற பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்ட அற்புதமான ஒரு ஆலயம் இது. சிவாலயம், ஆதி சிவாலயம்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதில் அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த பொன்னம்பலம்ங்கிற இடத்துல இந்த இடத்துல தான் வந்து மரகத லிங்கம், அற்புதமான ஒரு மரகத லிங்கம் மரகத லிங்கம் அதில் வந்து அழகாக நான்கு நாட்கள் திருமேனி அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. இப்போ அது சாத்தியிருக்காங்க. கும்பாபிஷேகம் இன்னும் சற்று நேரத்தில் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. இந்த கோவிலினுடைய அற்புதமான யாகசாலை நான்கு நாட்களாக ஐந்து நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய யாகசாலை இது. யாகசாலை முழுவதுமாக படம் எடுக்கப்பட்டுள்ளது. எத்தனை லட்சம் மக்கள், ஒரு லட்சம் மக்களுக்கும் பக்கமாக கோயிலை சுற்றிலும் வீற்றிருக்கிறார்கள். அற்புதமாக திரைக்கடல் ஓடி எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலய சிவனடியார்கள் அத்தனை பேரும் இங்கு வீற்றிருக்கிறார்கள். பார்க்க பார்க்க கண்கள் ஒளி வேண்டும். அற்புதமாக யாகசாலையில் அனைத்து தீர்த்தங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு யாகங்கள் நிறைவு பெறும் நிலையில் அனைத்து கலசங்களும் கோபுரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அற்புதமான ஒரு கண்கொள்ளாத காட்சி. இதில் உங்களுக்காக உங்களுக்காக நேரடியாக உங்களுக்காக இந்த காணொளி அனைவரும் கண்டுகளியுங்கள். சிவபெருமானினுடைய அருளை பெற்றிடுங்கள். இன்று அற்புதமாக நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று சரியாக ஒன்பது டு பத்தரை அளவில் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் ஆதி சிவன் கோவிலில் நாங்கள் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருப்பதே பெரிய ஒரு கொடுப்பனை. அந்த உத்தரகோஷ மங்கையினுடைய அனுகிரகமும் அனாம்பிகையினுடைய அனுகிரகமும் பெற்று இந்த இடத்துல வந்து தரிசிப்பதற்கு வந்திருப்பதற்கு பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
ध्यायेभ्यः।
இந்த வாய்ப்பு ராஜநிலை யூடியூப் சேனல்ல ராஜநிலை யூடியூப் சேனல்ல இந்த குடமுழக்கு விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் ஒரு பத்து பேர் இங்கு வர்ணனைக்காக நேரடி ஒளிபரப்புக்காக வந்திருக்கின்றோம். இந்த யாகசாலையை அனைவரும் கண்டுகளியுங்கள்.
விற்பனர்கள் சிவாச்சாரியார்கள் வேதம் முழங்க ஆறு கால யாக வேள்விகள்
இதுதான் ராஜநிலை யூடியூப் சேனல் நேரடி ஒளிபரப்பாக வந்து கொண்டிருக்கிறது. அதில் அனைவரும் நேரடி ஒளிபரப்பை குடமுழக்கு விழாவை இன்னும் சற்று நேரத்தில் கண்டு மகிழலாம். இதுதான் கோபுர தரிசனம். திரு கனிமொழி அவர்கள், மருதமலை குருஜி ஐயா அவர்கள், சோம சோம சுந்தரம் சரவணன் சோமசுந்தரம் அவர்கள், ஆனந்தி அவர்கள், ராஜநிலை ஐயா அவர்களுடைய மனைவியார் திரு மீனாட்சி பரமகுரு அவர்கள், திரு கனகாம்பாள் அவர்கள், கனிமொழி அவர்கள் அனைவரும் என்னுடன் வந்திருக்கின்றனர். அவர்களெல்லாம் மூன்று நான்கு நாட்களாக இங்கு தங்கி தங்களுடைய பங்களிப்பை வர்ணனையை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றுதான்.